ஆண்டவரிடம் அடைக்கலம் கொள்ளுங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனங்கள் மத்தேயு அதிகாரம் 13, இறைவசனங்கள் 44-46 முடிய. அக்காலத்தில் இயேசு மக்களை நோக்கி கூறியது:
ஒருவர் நிலத்தில் மறைந்திருந்த புதையல் ஒன்றை கண்டுபிடிக்கிறார். அவர் அதை மூடி மறைத்துவிட்டு மகிழ்ச்சியுடன் போய் தமக்குள்ள யாவற்றையும் விற்று அந்த நிலத்தை வாங்கிக் கொள்கிறார். விண்ணரசு இப்புதையலுக்கு ஒப்பாகும். வணிகர் ஒருவர் நல் முத்துக்களை தேடி செல்கிறார். விலை உயர்ந்த ஒரு முத்தை கண்டவுடன் அவர் போய் தமக்குள்ள யாவற்றையும் விற்று அதை வாங்கிக் கொள்கிறார். விண்ணரசு அந்நிகழ்ச்சிக்கு ஒப்பாகும்.
ஜெபம். எங்கள் அன்பு தந்தையே, நாங்கள் உம்மை போற்றி துதித்து வாழ்த்தி வணங்குகின்றோம். இன்றைய உவமைகள் எங்கள் இதயத்தை தொட, நீர் எங்களுக்கு கற்பித்ததை புரிந்து கொள்ள எங்களுக்கு ஆற்றலை தாரும். விண்ணகம் ஒரு பொக்கிஷம். ஆனால் நாங்கள் எங்கள் வாழ்வில் விலைமதிப்பற்ற உம் ராஜ்யத்தை நோக்கி பயணிக்க, அந்த பொக்கிஷத்தை அடைய ஆயத்தமாக இல்லை. காரணம், நாங்கள் இன்னும் அதை கண்டு கொள்ளவில்லை. எங்கள் கண்களுக்கு அந்த விலை உயர்ந்த முத்து மறைக்கப்பட்டுள்ளது. தூய ஆவியே, எங்கள் கண்களின் திரையை அகற்றிவிடும். எங்களை உம் பிரசன்னத்தால் நிரப்பிவிடும். அப்பொழுது இந்த உலகத்தில் உள்ள அனைத்து செல்வ செழிப்புகளையும் மகிழ்ச்சியின் நிலைகளையும் ஒருமித்த சேர்த்தாலும் விண்ணகத்தில் உள்ள மகிழ்ச்சியின் ஒரு துளிக்கு கூட ஒப்பாகாது என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்வோம். உம் ராஜ்யத்தை அடைய நாங்கள் இழக்க வேண்டிய அனைத்தையும் எங்களுக்கு வெளிப்படுத்தி காட்டும். எங்களுக்கு உள்ள அனைத்தையும் விட்டு விண்ணரசை தேடி நாட எங்களுக்கு உம்முடைய அருளை தாரும். ஆமேன்.